வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட அஷ்டாவக்ர மகாகீதை, எது எப்படியோ அது அப்படியே, இதுல இருந்து குறிப்பா மூணாவது தொகுதியிலிருந்து சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது வந்து அஷ்டாவக்ரர்னு ஒரு ஞானி, ஜனக மகாராஜான்னு ஒரு ராஜ ரிஷி, இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த உரையாடல்.
சரி.
ஓஷோவோட பார்வையில இது விடுதலை, பற்றின்மை, அப்புறம் இந்த அகங்காரத்தை எப்படி கடந்து போறதுன்னு ரொம்ப ஆழமான விஷயங்களெல்லாம் தொடுது.
ஓகே. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த போதனைகள்ல இருந்து உங்களுக்கு, அதாவது கேட்கறவங்களுக்கு பிராக்டிக்கலா பயன்படக்கூடிய கொஞ்சம் சிந்திக்க வைக்கிற கருத்துக்களை மட்டும் எடுத்து தர்றது. முக்கியமா அந்த எது எப்படியோ அது அப்படியேங்கிற மையக்கருத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
இந்த முதல் பகுதியே கொஞ்சம் ம் சுவாரஸ்யமா ஆரம்பிக்குது. சூத்திரம் அறுபத்தி ஆறுல அஷ்டாவக்கிரர் ஜனகர்கிட்ட கேக்குறாரு, நீங்க தூய்மையானவர்னா எதை தியாகம் செய்ய போறீங்க? வேணும்னா உடல் மேல இருக்கிற பற்றை விட்டுட்டு மோட்சம் அடையுங்களேன் அப்படிங்கிற மாதிரி. இது என்ன நேரடியா மோட்சத்துக்கு வழிகாட்டுறாரா, இல்ல வேற ஏதாவது இருக்கா அதுல?
இல்ல இல்ல, இது வந்து ஒரு நேரடி அறிவுரை இல்ல. ஓஷோ சொல்ற மாதிரி இது ஒரு புத்திசாலித்தனமான சோதனை.
ஓஹோ, சோதனையா?
ஆமா, ஏன்னா தியாகம் பண்றேன்னு சொல்றதுலயே ரொம்ப நுட்பமா ஒரு அகங்காரம் ஒளிஞ்சிருக்கலாம். நான் இதையெல்லாம் விட்டுட்டேன் பாத்தியா அப்படிங்கிற ஒரு கர்வம்.
ஆமா, அது சரிதான்.
ஓஷோ அதுக்கு ஒரு கதை கூட சொல்றார்ல, சொற்பொழிவு இருபத்தொன்னுல அரசனோட விலை உயர்ந்த கம்பள மேல ஒரு துறவி வேணும்னே சேத்துக்காலோட நடந்து போனாராம்.
ம்ஹும்.
எதுக்குன்னா எனக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு காட்டிக்கிறதுக்காக. இதுவும் அகங்காரம்தான். அதாவது தியானம் பண்றதுல கூட ஒரு பற்றுதல், தியாகத்துல ஒட்டிக்கிற ஆசை வந்துடலாம்.
அப்படியானா உண்மையான விடுதலை, அதாவது முக்திங்கிறது உலக இன்பங்களை துறக்கிறது மட்டும் இல்லையா? அது போதாதா? இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கே.
அது மட்டும் இல்ல, அதுதான் விஷயமே. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, அந்த துறவையே நாம துறக்கணுமா.
துறவையே தளக்கணுமா?
ஆமா, தியாகம் செய்யணுங்கிற எண்ணத்தையே விடணும். இன்னும் சொல்லப்போனா அந்த மோட்சம் வேணுங்கிற ஆசைய கூட கடந்து போகணுங்கிறாரு. அதுதான் உச்சகட்டம்.
ஓ,
அஷ்டாவக்ர சூத்திரம் எழுபத்தி ஒன்பதுல ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. மனம் எப்போ உன்னை விரும்புதோ, துக்கப்படுதோ, விடுதோ, ஏத்துக்குதோ, சந்தோஷப்படுதோ, கோவப்படுதோ, அப்பெல்லாம் அது பந்தப்படுது, கட்டுப்படுது.
சரி.
இந்த விருப்பு வெறுப்பு, ஏத்துக்கிறது விடுறது, இது எதுவுமே இல்லாத நிலைதான் விடுதலை, அதாவது முக்தி. இது சூத்திரம் எண்பதுல வருது.
அப்போ இந்த சவாலான கேள்வியை அஷ்டாவக்கிரர் கேட்டப்போ ஜனகர் எப்படி பதில் சொன்னாரு? சூத்திரம் எழுபதுல இருந்து எழுபத்தி மூணு வரைக்கும் வருது இல்லையா? அவர் இது எப்படி ஹேண்டில் பண்ணாரு?
ஜனகரோட பதில்கள் வந்து அபாரம், ரொம்ப ஆழமானவை, கவிதை மாதிரி இருக்கும். அவர் நேரடியா பதில் சொல்லல.
ஓ, அப்படியா?
ஆமா, ஓமைகள் மூலமா தன்னோட நிலைய விளக்குறாரு. எப்படின்னா, சுருக்கமா சொல்றேன், நான் வந்து எல்லையே இல்லாத ஆகாயம் மாதிரி, இந்த உலகம் அதுல தோன்றி மறையிற ஒரு பானை மாதிரி. இதுல நான் எதை ஏத்துக்கிறது, எதை விடுறது அப்படிங்கிறாரு.
பிரமாதம்.
அப்புறம் நான் பெரிய கடல் மாதிரி, இந்த உலக நிகழ்வுகள்லாம் அதுல வர அலைகள் மாதிரி.
இதுல எனக்கு லாபமோ இல்ல நஷ்டமோ இல்லைங்கிறாரு.
சரி.
இன்னொன்னு, நான் சிப்பி மாதிரி. இந்த உலக கற்பனை அதுல தெரியற வெள்ளி மாதிரி ஒரு மாயை. இதுல எதை ஏத்துக்கிறது எதை விடுறதுன்னு கேக்குறாரு. கடைசியா சொல்றாரு, நான் எல்லா உயிர்கள்லயும் இருக்கேன், எல்லா உயிர்களும் என்கிட்ட இருக்கு. இந்த நிலையில ஏத்துக்கிறதுக்கும் விட்டுறதுக்கும் என்ன இருக்குன்னு முடிக்கிறாரு.
அதாவது அவர் அந்த டெஸ்ட்ல பாஸ் ஆயிட்டாரு.
கச்சிதமா. தியாகம், ஏற்பு இதெல்லாம் எப்போ வருது? தன்னை ஒரு தனியாளா நினைக்கும் போதுதான். அந்த நிலை தனக்கு இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டாரு.
இது நிஜமாவே ஒரு பெரிய திறப்பு. இந்த பார்வை வந்து நாம இந்த உலகத்தை ரொம்ப உறுதியானதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அது ஒரு தோற்றமயக்கம், ஒரு கனவு மாதிரின்னு சொல்ற கருத்தோட இது இணையுது இல்ல. சூத்திரம் அறுபத்தி எட்டுல கயிற்ற பாம்புன்னு நினைக்கிறது ரஜ்ஜு சர்ப்ப இவா அப்படின்னு ஒரு ஓமை வருது.
ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க. அஷ்டாவக்ரரும் சரி ஓஷோவும் சரி, இந்த உரையாடல் முழுக்க இந்த உலகத்தோட நிலையற்ற தன்மைய, அந்த தோற்ற மயக்கத்தை, மாயை, இந்திரஜாலம் திரும்ப திரும்ப சொல்றாங்க.
ம்ஹும்.
சூத்திரம் அறுபத்தி ஏழுல உலகம் நீர்க்குமிழி புத்புதா மாதிரிங்கிறாங்க. எழுபத்தஞ்சுல கடல் அலை ஜகத் வீசி மாதிரிங்கிறாங்க. எழுபத்தெட்டுல ஒரு மேஜிக் ஷோ இந்திரஜாலோபமம் மாதிரிங்கிறாங்க.
ஓகே.
இது பார்க்க நிஜம் மாதிரி தெரிஞ்சாலும் கனவுல வர்ற மாதிரி இதுக்கு சாரம் இல்ல. ஓஷோ சொற்பொழிவு இருபத்தி ரெண்டுல சொல்ற அந்த கற்பக விருட்சம் கதை ஞாபகம் இருக்கா?
ஆ, சொல்லுங்க.
மரத்தடியில உட்கார்ந்தது நினைச்சதெல்லாம் நடந்துச்சு. சாப்பாடு, வசதி எல்லாம். கடைசியில பூதம் வந்து நம்மள கொன்னுடுமோன்னு பயந்தான்.
அதுவும் நடந்துடுச்சு.
அதுவும் நடந்துடுச்சு. நம்ம மனசோட கற்பனைகளும் நம்பிக்கைகளும் தான் நாம யதார்த்தம்னு நினைக்கிற அனுபவத்தை உருவாக்குது.
அப்போ உலகம் ஒரு கனவு, ஒரு தோற்றம்னா எது நிஜம்? சொற்பொழிவு இருபத்தஞ்சோட தலைப்பே காண்பது கனவு, காண்பவனே சத்தியம்னு சொல்லுது. அந்த காண்பவன் யாரு?
ஆ, அதுதான் அதுதான் முக்கியமான கேள்வி. அந்த காண்பவன் தான் சாட்சி.
சாட்சியா?
ஆமா, அதாவது நடக்கிற எல்லாத்தையும் எந்த பற்றும் இல்லாம, நல்லது கெட்டதுன்னு தீர்ப்பு சொல்லாம, விருப்பு வெறுப்பில்லாம சும்மா அமைதியா கவனிக்கிற அந்த தூய உணர்வு, சைதன்யம்னு சொல்லலாம். அதுதான் சத்தியம்.
புரியுது.
சூத்திரம் தொண்ணூத்தி அஞ்சுல அஷ்டாவக்ர ரொம்ப அழுத்தமா சொல்றாரு பாருங்க. நீ தூய உணர்வு, சேதனா, சுத்தோ. இந்த உலகம் ஜடமானது, ஜடம், பொய்யானது, அசத்ததான். அறியாமைன்னு சொல்றமே, அது கூட உண்மையில ஒண்ணுமே இல்ல. இதுக்கு மேல நீ என்ன தெரிஞ்சுக்க விரும்புறன்னு கேக்குறாரு.
ஓ,
இந்த சாட்சி நிலையில நிக்கிறது தான் விடுதலைக்கு வழி.
எனக்கு இப்போ சொற்பொழிவு இருபத்தி ஏழுல ஓஷோ சொன்ன அந்த ஜின் குரு கதை ஞாபகம் வருது. ஜப்பான்ல பூகம்பம் வந்தப்போ எல்லாரும் ஓட அவர் மட்டும் அசையாம தியானத்துல இருந்தாராமே, அது இதுதானா அந்த சாட்சி நிலை? ஓஷோ அத உதாசீன நிலைன்னு சொல்றாரு.
மிகச் சரியான உதாரணம் அதுதான் உதாசீன நிலை. உதாசீனம்னா அலட்சியம்னு அர்த்தம் இல்ல, உல்லாசனம், அதாவது தனக்குள்ள நிலைச்சு இருக்கிறது, தன் மையத்துல இருக்கிறது.
ஓகே.
வெளி உலகத்துல என்ன நடந்தாலும் அதனால பாதிக்கப்படாம உள்ளுக்குள்ள அமைதியா இருக்கிறது. அஷ்டாவக்ரர் இத நிர்வேத நிலையை அடைய வழிங்கிறாரு. சூத்திரம் எண்பத்தி மூணு.
நிர்வேதமா?
அலை. அது உணர்ச்சி அலையா வேதனா இருக்கலாம், இல்ல எண்ண அலையா சிந்தனை வேதம் இருக்கலாம். நிர்வேதன்னா இந்த அலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு ஆழமான அமைதி, சாட்சி நிலையில வர்ற அமைதி.
அப்போ உதாசீனமும் நிர்வேதமும் ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டது.
ஆமா, சாட்சியா இருக்கிறதுனால வர்ற அந்த உள்நிலைப்பு தான் உதாசீனம். அந்த நிலையில இருக்கிற அலைகள் இல்லாத அமைதி தான் நிர்வேதம். ரெண்டும் தொடர்புடையதுதான்.
சரி, இந்த சாட்சி நிலை இது வந்து நம்மளோட டெய்லி எமோஷன்ஸ், குறிப்பா கோவம் மாதிரி நெகட்டிவான விஷயங்களை ஹேண்டில் பண்றத பத்தி ஓஷோ சொல்றதோட எப்படி பொருந்தது? சொற்பொழிவு இருபத்தி மூணுல கோபத்தை எதிர்த்து சண்டை போடாம ஏத்துக்க சொல்றாரு. இது கொஞ்சம் முரணா தெரியுதே.
இல்ல, மேலோட்டமா பார்த்தா அப்படி தோணும். ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, நம்மள நாமே எதிர்த்து போராடுறது, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு குணத்தை, உதாரணமா கோபத்தை இல்லைன்னு மறுக்கிறது, அதை அடக்க முயற்சி பண்றது, இது எல்லாமே அகங்காரத்தோட வேலைதான்.
ம்.
நான் நல்லவ, எனக்கு கோபமே வராதுன்னு காட்டிக்கிற முயற்சி. ஆனா ஓஷோ சொல்றது, ஆமா என்கிட்ட கோபம் இருக்குன்னு எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம வெறுப்பும் இல்லாம ஏத்துக்கிறது.
ஏத்துக்கிறதுனா கோவப்படுறத நியாயப்படுத்துறதா?
இல்ல இல்ல, நியாயப்படுத்துறது இல்ல, அந்த யதார்த்தத்தை அங்கீகரிக்கிறது. அப்படி அங்கீகரிக்கும் போதே அது மேல இருக்கிற நம்ம பிடி கொஞ்சம் தளரும், அதோட சக்தி குறையும். ஏன்னா சண்டை போடுறதுக்கு அங்க எதிராளி இல்ல. எதிர்த்து சண்டை போடும்போதுதான் நாம அதுக்கு சக்தி கொடுக்கறோம்.
ஓ, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். அப்படியானா கருணை, பிரம்மச்சரியம் இந்த மாதிரி நல்ல குணங்களை வளர்த்துக்க முயற்சி பண்றதும் தப்பா? லட்சியங்களை நோக்கி போகவே கூடாதா? ஏன்னா சூத்திரம் தொண்ணூத்தி ஒண்ணுல அஷ்டவக்ரர் தர்மத்து மேல இருக்கிற பற்ற கூட விட சொல்றாரே. இது இன்னும் குழப்பமா இருக்கு.
இது வந்து ரொம்ப நுட்பமான இடம். ஓஷோ விளக்குற மாதிரி தர்மம், புண்ணியம், நல்லொழுக்கம் இதையெல்லாம் கூட நாம ஒரு பற்றோட பின்பற்றும் போது அதுக்கு பின்னால ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். நல்ல பேரு, ஸ்வர்க்கம், இல்லனா நான் நல்லவன்னு ஒரு திருப்தி.
ஆமா, இருக்கலாம்.
இதுவும் ஒரு மாதிரி வியாபாரம் தான், அகங்காரத்தை வளர்க்கும். சொற்பொழிவு இருபத்தி ஏழுல லாவோட்சுவோட சீடர் நீதிபதியான கதை ஒண்ணு வருது.
சொல்லுங்க.
திருடின ஏழைக்கும் யார்கிட்ட இருந்து திருடுனானோ அந்த பணக்காரனுக்கும் சேர்த்து தண்டனை கொடுத்தாராம்.
என்னது, ரெண்டு பேருக்குமா?
ஆமா, ஏன்னா அந்த பணக்காரனோட அளவுக்கு மீறின செல்வம் இல்லனா இந்த ஏழை திருடி இருக்க மாட்டான்ங்கிறது அவரோட பார்வை. இது நம்ம பொதுவா தர்மத்தை பத்தி வச்சிருக்கிற புரிதல்களுக்கு ஒரு சவால் தானே.
ஆமாம், நிச்சயமா.
உண்மையான விடுதலைங்கிறது நான் நல்லவனா இருக்கணும், தர்மவானா இருக்கணும் அப்படிங்கிற பற்ற கூட கடந்து போறது. அது ஏதோ ரூல்ஸ் படி விரதம் நடக்கிறது இல்ல, உள்ளுக்குள்ள இருந்து வர புரிதல்ல இருந்து இயல்பா வர்றது. அதனாலதான் அஷ்டாவக்ரர் அவ்ரதீன்னு சொல்றாரு. விரதங்கள் இல்லாதவன், ஆனா புரிதல்ல இருந்து செயல்படுறவன். சூத்திரம் எண்பத்தி மூணு. இது லட்சியங்களை வேண்டான்னு சொல்றதில்ல, லட்சியங்கள் மேல இருக்கிற பற்ற விடுறது.
Okay okay.
அப்ப இது மறுபடியும் அந்த எது எப்படியோ அது அப்படியேங்கிற கருத்துக்கு வருது இல்லையா? சூத்திரம் தொண்ணூறுல யதா ததா ஸ்திதி, அதாவது எப்படி இருக்கோ அப்படியே இருக்கிறது. சூத்திரம் எண்பத்தி ஆறுல கூட யதா பிராப்த வர்தி, எது கிடைக்குதோ அதன்படி நடப்பவன் அமைதியை சித்தி அடையறான் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமா, கரெக்ட். சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. யதார்த்தம் எப்படி இருக்கோ அதை மாத்தணும்னு எந்த போராட்டமும் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அதை அப்படியே ஏத்துக்கிறது. இதுதான் அமைதிக்கு வழி. ஓஷோ இத ததாகத் நிலையோட ஒப்பிடுறாரு. புத்தரோட பேர்ல ஒண்ணு ததாகதன். அதுக்கு அர்த்தம் அப்படியே வருபவன், அப்படியே செல்பவன்.
ஓ.
இயற்கையோட ஓட்டத்தோட சேர்ந்து எந்த எதிர்ப்பும் இல்லாம ஒரு காத்து மாதிரி இயல்பா லேசா இருக்கிறது. இது சும்மா இருக்கிறது இல்ல, அகங்காரம் இல்லாம இயல்பா செயல்படுறது.
இந்த உரையாடல்கள்ல இல்ல ஓஷோவோட விளக்கங்கள்ல கூட சில சமயம் வேற வேற கருத்துக்கள் ஒருவேளை முரணா தோன்ற மாதிரியான பார்வைகள் இருக்கு. சூத்திரம் எண்பத்தி ஏழுல கூட முனிவர்கள், யோகிகள் இவங்களோட வேற வேற கருத்துக்களால குழப்பம் வரலாம். ஆனா அந்த குழப்பத்தையும் அதனால வர சலிப்பையும் நிர்வேதம் கூட அமைதிக்கு ஒரு வழியா பார்க்கலாம்னு அஷ்டவக்ரா சொல்றத ஓஷோ சொல்றாரு. இத்தனை கருத்து வேறுபாடுகளை நாம எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா, இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். அஷ்டாவக்ரர் சொல்ற மாதிரி சூத்திரம் எண்பத்தி ஏழு பலவிதமான தத்துவங்களையும் கருத்துக்களையும் பார்த்து அதோட எல்லைகளையெல்லாம் உணர்ந்து ஒரு மாதிரி சலிச்சு போறது, நிர்வேதம் கூட மன அமைதிக்கு வழிவகுக்கும்னுறாரு. கோன சாமியதி மானவ, அப்படிப்பட்டவன் ஏன் அமைதி அடைய மாட்டான்?
சலிப்பு அமைதிக்கு வழிவகுக்குமா?
ஆமா, ஓஷோ இத நல்லா விளக்குறாரு. சொற்பொழிவு இருபத்தி எட்டு. அவர் என்ன சொல்றாருன்னா, வேற வேற ஒருவேளை நேர் எதிரான தத்துவங்களை எதிர்கொள்றது அவசியமா. உதாரணத்துக்கு தீவிரமான நாத்திகத்தை ஆராய்ஞ்சு அதோட போதாமைய உணர்ந்தாதான் உண்மையான ஆழமான ஆத்திகத்துக்கு வர முடியுங்கிறாரு.
ஓ.
சும்மா நம்பிக்கையில வர்ற ஆத்திகம் ஆழமா இருக்காது. அதே மாதிரி அறிவோட தர்க்கத்தோட தர்க்கத்தோட வழியில போய் அதோட லிமிட்ஸ புரிஞ்சுக்கிட்டாதான் அனுபவ அறிவை நோக்கிய தேடல் தீவிரமாகும். எல்லா விதமான சிந்தனைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் கடந்து போறது முக்கியம். எதை நாம கடக்கலையோ அதுல நாம சிக்கிக்க வாய்ப்பு இருக்கு.
அப்போ இப்ப தத்துவங்கள்ல ஏதோ ஒண்ண இதுதான் சரின்னு தேர்ந்தெடுத்து ஃபாலோ பண்றது நம்ம நோக்கம் இல்லையா?
இல்ல இல்ல, அது நோக்கம் இல்ல. ஓஷோவோட பார்வையில இந்த போதனைகள், தத்துவங்கள், வழிகாட்டுதல்கள் எல்லாமே உங்க சொந்த நேரடி அனுபவ அறிவ, அனுபவ ஞானம் நீங்க அடையறதுக்கான கருவிகள், அவ்வளவுதான். நிலாவை காட்டுற விரல் மாதிரி.
ம்.
சாஸ்திரங்களையும் குருவோட வார்த்தைகளையும் அப்படியே எடுத்துக்கிட்டு அதையே புடிச்சிட்டு இருக்கிறது நம்மளை இன்னும் கட்டி போட்டுடும். அது கடன் வாங்கின அறிவு. ஓஷோ இத அழகா ஞானம் நிறைந்த அஞ்ஞானம், சொற்பொழிவு இருபத்தெட்டு அப்படிங்கிறாரு.
ஞானம் நிறைந்த அஞ்ஞானமா?
ஆமா, அதாவது புத்தக அறிவு, தர்க்கம் இதெல்லாம் அமைதியாகி மனசு சலனம் இல்லாம நீங்க வெறும் சாட்சி உணர்வுல நிக்கும்போது உங்களுக்குள்ள இயல்பா ஒரு புரிதல் வரும் பாருங்க, அதுதான் உண்மையான ஞானம்.
அதனால விரலையே பார்த்துட்டு இருக்காம அது காட்டுற நிலாவை, உங்க சொந்த அனுபவத்தை நீங்க பார்க்கணும்.
ஆக மொத்தம் ஓஷோவோட வழிகாட்டுதலோட அஷ்டாவக்கரோட இந்த சூத்திரங்களை நாம பார்க்கும்போது மையமான செய்தி என்னவா இருக்குன்னா, ரொம்ப தீவிரமான முழுமையான ஒரு ஏத்துக்கிற தன்மை. நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களா இருக்கட்டும், உலகத்துல நடக்கிறதா இருக்கட்டும், நம்ம யதார்த்தத்தோட கனவு மாதிரியான நிலையற்ற தன்மையை உணர்றது. ஆசைகள், அகங்காரம் இதிலிருந்தெல்லாம் விடுபட்டு வெறும் சாட்சியா நிக்கிறது. இது மூலமா தான் விடுதலை சாத்தியன்னு புரியுது.
சரியா சொன்னீங்க. இது ஒரு பெரிய ஷிஃப்ட். எதையாவது செய்யறதுல இருந்து, எதையாவது அடைய முயற்சி பண்றதுல இருந்து, அது ஆன்மீக லட்சியமா இருந்தா கூட சரி, விடுபட்டு சும்மா வெறுமனே இருக்கிறதுக்கும் உள்ளத உள்ளபடியே எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம தெளிவா பாக்குறதுக்கும் மாறுறது.
ம்.
விடுதலைங்கிறது எங்கேயோ எதிர்காலத்துல அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல. அது இங்கேயே இப்பவே இருக்கு. நம்ம மனசோட பற்றுதல்களும் கற்பனைகளும் போராட்டங்கள் தான் அத மறைச்சிட்டு இருக்கு. அதையெல்லாம் விடும்போது விடுதலை தானா வெளிப்படும்.
நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு கடைசியா ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். அஷ்டாவக்ர சூத்திரம் தொண்ணூத்தி நாலுல சொல்றாரு, திருஷ்ணம் மாத்திராத்மகோ பந்தஸ் தன்னாசோ மோக்ஷ உச்சியதே. ஆசை மட்டும்தான் பந்தம், அதோட அழிவு தான் மோட்சம். சரி, இந்த நொடியில உங்களுக்குள்ள என்னென்ன சின்ன சின்ன நுட்பமான ஆசைகள் இருக்கலாம்? ஒருவேளை இந்த பேச்சை கேட்டு ஒரு புரிதல் அடையணுங்கிற ஆசையா இருக்கலாம், இல்ல மன அமைதி கிடைக்கணுங்கிற ஆசையா கூட இருக்கலாம். எதையும் விரும்பாத நிலையை அடையணுங்கிற ஆசையை கூட விட்டுட்டு, அந்த ஆசையற்ற தன்மையை கூட இயல்பா விட்டுட்டா அது உங்களை எங்கே கொண்டு போகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.